Hi friends, welcome to Hari Eswari's kitchen. நம்ம பார்த்துட்ருக்கிறது கல்யாண வீட்டுக்கெலாம் போனால் சாப்பிடுவோம்ல சூப்பரான ஒரு சாம்பார் சாதம். அந்த சாதம் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதே ஸ்டைலில் செஞ்சுருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறேன். ஒரு மூணு பேருக்கு சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு நான் அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பில் ஒரு கப் அரிசி, இதே கப்பில் ஒரு கப்பு துவரம் பருப்பு, ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். ரெண்டு கப்புக்கு தண்ணி மெஷர் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். நல்லா ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே நல்லா ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் சாம்பார் சாதம். அகெயின் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும் இல்லையா? அந்த மசாலாக்காக நான் எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கூட இல்லை வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு, சின்ன ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம், மூணு வரமிளகா, ஒரு ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து தனியா, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். கூட வந்து இந்த தட்டில் இடம் இல்லைன்றதுக்காக கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் வந்து உளுத்தம் பருப்பு நான் வறுக்கும்போது சேர்த்துக்குவேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். நல்லா ஊறிட்டுருட்டோம், ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வெந்தயமும் ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே நாலு வெங்காயம் சேர்க்கணும். வெந்தயமும் சீரகமும் போட்ட உடனே வந்து நம்ம போட்டுடணும் வெங்காயம், இல்லைன்னா அதிகமாக வெந்து இதாக வதங்கிடும், கரிஞ்சிடும். அதுக்காக தான் வெங்காயம் பாருங்கள், இந்த முழு வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக வதக்கும்போது அப்புறம் அதிகமாக வதங்கிடும் வெங்காயம். கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம காய்கறிலாம் ஆட் பண்ணிடலாம். கேரட், முள்ளங்கி, ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா ஸ்மெல் உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இல்லையா? அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ளேவர்னால அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் கேரட்டு சாம்பாரில் போடும்போது. போட்டு எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் பார்த்தீங்க அப்படின்னா ஈக்குவலாக தான் இருக்குது. நம்ம ரைஸ் எடுத்தோம் இல்லையா, அந்த அளவுக்கு தான் ஈக்குவலாக இருக்குது காய்.
பெருங்காயம் வந்து ரெண்டு துண்டு சின்னதாக இவ்வளோ பெரிய துண்டு அதில் சேர்த்துக்கிறேன். காயோடு சேர்ந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கும் போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக தான். கூட நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சீக்கிரமாக வதங்கிறதுக்காக கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஜாஸ்தியாக தான் போடுவேன், ஏன்னா கிருமி நாசினி ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கும் நல்லது. அதனால் மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் போடுவேன். நான் சாத்துலேயும் கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கேன், இதுலேயும் கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்புறம் மசாலா அரைச்சோம்ல அதுலேயும் போட்டிருக்கேன். இந்த மசாலா பார்த்திங்கன்னா நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மசாலா. நம்ம இப்போ காமிச்சேன் இல்லையா இன்க்ரீடியன்ஸு, அதில் கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் வச்சேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே வறுத்துட்டேன். நல்லெண்ணெய் விட்டு நல்லா வறுத்தாச்சு. வறுத்ததுக்கு அப்புறமா கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கரம் மசாலா ஒரு பிஞ்சு தான் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை இருந்து அந்த கரம் மசாலா இருந்து ஆட் பண்ணிங்க அப்படின்னா ஒரே ஒரு பட்டை, சின்ன துண்டு ஒரு பட்டை, ஒரே ஒரு லவங்கம் போட்டு நீங்கள் மிக்சியில் போட்டு இது மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி விட்டுருக்கேன். நல்லா அந்த காய் வந்து வேகட்டும். இன்னும் காய்க்கு தகுந்த உப்பு போட்டுடலாம், அப்போ தான் எங்கள் காயில் உப்பு ஏறும். காய்க்கு மட்டும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். தட் இந்த அளவுக்கு புளி இருந்தால் போதும். இதை கரைச்சி நம்ம காயெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். காய் காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டேன். சூப்பராக சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போது அரைச்ச மசாலா அரைச்ச மசாலாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கேஸில் வச்சோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே, ஏன்னா ஆல்ரெடி வறுத்து தான் நம்ம சேர்த்துருக்கோம் மசாலா, பச்சை வாசனைலாம் வராது. செம சூப்பரான சாம்பார் சாதங்க. பாருங்கள் எப்படி இருக்குது கலர்ஃபுல்லாக.
சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் என்ன ஒன்றே ஒன்று ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கூடவே நம்ம வந்து சீரகம் கூட தாளிக்க தேவையில்லை, கொஞ்சமாக தேங்காய் மிக்சியில் அரைச்சிட்டு இது கோகோனட் வந்து ட்ரை கோகோனட் இருந்தாலும் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த கோகோனட் இது தே சாதாரணமாக தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னா சூப்பராக கலர்ஃபுல்லான சாம்பார் சாதம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அரைச்ச மசாலா இருந்தாலும் அதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் செய்யலாம். எனக்கு கூட கொஞ்சம் மசாலா மீந்துடுச்சு, நான் எடுத்து ஸ்டோர் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ தேங்காய் மட்டும் ஃப்ரை பண்ணி போட்டால் நம்ம சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தேங்காய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கறி சாம்பார் சாதத்தில் ஆட் பண்ணிவிடுங்க. நான் உப்பு போட்டதை காமிக்கல உங்களுக்கு. நான் உப்பு போட்டேன், இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உப்பு போட்டேன். அது எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கப்புறம் உப்பு போட்டேன். அதை வந்து உங்களுக்கு நான் காட்டவே இல்லை. உப்பு வந்து மறக்காமல் போட்டுக்கோங்க. உப்பு போ தேங்காய் வறுத்து போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு.